Happy Mother's Day. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியம். 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஆமாங்க, நம்ம தாய் தகப்பன் கீழ்ப்படியணுமாங்க. இன்றைக்கு போன் கொடுக்கலன்னா தாயை திட்டுத்து, பணம் கொடுக்கலன்னா தாயை திட்டுத்து, அந்த மாதிரி திட்டினா உனக்கு சாபம் தான் வரும். ஐயோ, நம்ம தேசத்துல ஆர்மியை பாரு, ஒரு தாயை போல நம்மளுக்காக நைட்டும் பகலும் போராடி தூங்காதபடிக்கு நம்மளுக்காக போராடி இருக்கிறாங்க. ஒரு தாயை போல அந்த ஆர்மிக்கு ஒரு சல்யூட் அடிச்சு அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லலாம். அதே போல உன் வீட்டுல இருக்க போற ஒரு ஆர்மி உனக்காக ஜுரம் வந்துச்சுன்னா உனக்காக நைட்டும் பகலும் போராடி உனக்காக சம்பாதித்து உனக்காக உழைத்து உனக்காக சமைத்து உனக்காக எல்லாத்தையும் செய்து போற அந்த தாயை நீ கனப்படுத்து. ஒரு நாளும் நீ கனவீனம் மட்டும் படுத்திடாத, அந்த தாயை கனப்படுத்து. அந்த தாயால தான் நம்மளுக்கு எல்லா ஆசீர்வாதமும் கிடைக்கும். பாருங்க, வேதத்துல ஆகாரன் என்ற ஒரு தாய் இருக்கிறாங்க. ஒரு பிள்ளை தண்ணி இல்லாதபடிக்கு தவிக்குது, மரிக்கிற சூழ்நிலையில ஏசப்பாட்ட ஜெபிக்கும் போது அந்த தாயின் கண்ணீரை கேட்டு ஏசப்பா அந்த பிள்ளையை கொடுத்தாரு. அதே போல ஒரு பிள்ளை மரிச்சு போச்சு, ஒரு தாய் அழுவுது, அந்த தாயின் கண்ணீரை கண்டு அந்த பிள்ளையை உயிரோடு எழுப்புனாரு ஆண்டவர். உன் தாய் கண்ணீர் விட்டு ஜெபிச்சா உன் பிரச்சனையை மாறும். உனக்கு பிரச்சனையா வியாதி இருக்கலாம், அந்த வியாதியை கூட மாத்தும். உன் தாய் தான் உனக்கு எல்லாமே செய்து உன் தாயா. இன்றைக்கு தாய் இல்லாதபடிக்கு தகப்பன் ஒண்டி இருந்துக்கலாம். தகப்பன் என்ன பண்ணுவார், ஒரு தாயை போல பார்த்துப்பாரு. ஒரு தகப்பன் இல்லாதபடிக்கு ஒரு தாய் இருந்திருப்பாங்க. அந்த தாய் தகப்பனை போல பார்த்துருக்கோம் நம்மள. அந்த தாயை நம்ம கனப்படுத்தணும். அதனால உனக்கு சகல நன்மையும் கிடைக்கும் நண்பா. நீ பணத்துக்காக தாயை தூஷணப்படுத்தணும்னு நினைச்சோ, உனக்கு சாபம் கிடைக்கும். ஏன்னா நீ உன் தாய் தகப்பன் கனப்படுத்தினா கடவுள் அதை பார்த்து உனக்கு ஆசீர்வதிப்பார். நீ துக்கப்படுத்தணும்னு நினைச்சுக்கோ, அத்தையும் பார்த்துங்கிறாரு. அதனால உனக்கு சாபம் வரும் நண்பா. அதனால இந்த நம்ம தேசத்துல இருக்க எல்லா மதருக்கும் எல்லா தாய்க்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா பெண்மணி தாய்க்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்க யாரா இருந்தாலும் உன் தாய் தகப்பனை கனப்படுத்துங்க. அதனால ஏசப்பா உங்களுக்கு சகல நன்மையும் செய்வாரு. இந்த மதர்ஸ் டே நாள்ல அந்த தாய் பாதத்துல விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த தாயை கனப்படுத்தி அந்த தாய்க்கு உன்னால முடிஞ்சு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து அந்த தாயை சந்தோஷப்படுத்தியா. உன் தாய் தாயா நம்மளுக்கு எல்லாமே. நம்ம தாய் தாயா, நம்ம தாய் தான் பெலன், நம்ம தாய் தான் நம்மளுக்கு எல்லாமே. நம்ம தாய் இல்லாதபடிக்கு நம்மளுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால உன் தாய்கிட்ட போய் நீ சொல்லு, அம்மா நீ எனக்கு எல்லாமே நீ தாம்மா, நீ இல்லாம என் வாழ்க்கை இல்லம்மான்னு சொல்லி நீ சொல்லு. அந்த தாயை நீ என்ன பண்ணு, கனப்படுத்து, தாயை மகிமைப்படுத்து. கர்த்தர் அத்தை கேட்டு உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை உயர்த்தி உன் காசு நாட்களை பெருக செய்வாரு. அதனால நம்மளுக்கு எல்லாமே நம்ம தாய் தான். நம்ம தாயை கனப்படுத்துங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.